அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பொதுவாக ஆலயங்கள் பற்றியும் ஆலய வழிபாடுகள் பற்றியும் சரியாக சிந்தித்து செயல்பட வேண்டும். ஒரு ஊருக்கு சிறப்பை தருவது அந்த ஊரில் அமைந்துள்ள ஆலயங்கள் தான். எத்தனை ஆலயங்கள் ஒரு ஊரில் அமைந்துள்ளது என்பதை விட அமைந்துள்ள ஆலயங்களில் நடைபெறும் தவறாத நித்திய பூஜைகளும் அபிஷேகமும் வருடாந்திர உற்சவங்கள் எல்லாம் முறையாக நடைபெற வேண்டும். அப்போதுதான் அந்த ஊரும் மக்களும் அந்த ஆலயத்தில் உள்ள தெய்வத்தால் வரும் நன்மைகளையும் சிறப்புகளையும் பெற முடியும். ஒரு ஊர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று திருநாவுக்கரசர் கூறுகிறார். ஊர் என்றால் கண்டிப்பாக சிவன் கோவில் இருக்க வேண்டும். ஊரில் உள்ள யாவரும் திருநீர் அணியும் பண்பு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவ்வூர் மக்கள் எல்லோரும் ஆண்டவனை பணிந்து தேவாரம், திருவாசகம், திருமுறைகள் படித்து மகிழ்பவர்களாக இருக்க வேண்டும். அந்த ஊரில் உள்ள ஆலயங்களை அழகுடன் பராமரிக்க வேண்டும். ஒரு துணியை வைத்து ஆலயத்தில் உள்ள அழுக்குகள், கரி இவற்றை துடைக்கலாம். குப்பை கூளங்களை பெருக்கி சுத்தமாக்கலாம். காய்ந்த பூக்கள், தேங்காய் ஓடு, தீக்குச்சிகள் போன்றவற்றை எடுத்து உரிய இடங்களில் போடலாம். இது மாதிரி தங்களால் இயன்ற சிறு சிறு தொண்டுகள் செய்து வருவது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். நம்முடைய ஆன்மாவையும் ஆண்டவனையும் மனதால் சங்கமமாக்கும் சங்கு ஒலி ஒலிக்க வேண்டும். இறைவனுக்கு கொடியேற்றி விழா எடுக்கும் ஆலயமாக இருக்க வேண்டும். அங்குள்ள மக்கள் தினந்தோறும் இறைவனுக்கு மலர்களை கட்டி மாலையாக்கி சாற்றிய பிறகே உணவு உண்ணும் நியம நெறி உடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த பண்புகள் எல்லாம் கொண்டதுதான் ஊராகும். மற்ற இடமெல்லாம் ஊர் என்று சொல்லக்கூடாது, அடவி காடே என்று சொல்கிறார். உயிரினங்கள் வசிக்காத அடர்ந்த காடு என்று சொல்கிறார். ஆலயத்திற்கு இறைவனை வழிபட செல்லும் பொழுது அங்கு வீண் கதைகளை பேசாதீர்கள். தங்களை பற்றி பெருமையாக பேசாதீர்கள். ஏனென்றால் எல்லோருடைய எண்ண ஓட்டங்களையும் தெரிந்தவன் உள்ளே அமர்ந்திருக்கிறான். அந்த தெய்வத்துக்கு முன் நாமெல்லாம் ஒரு சிறு துகள்தான். எனவே முடிந்த அளவு பேசுவதை தவிர்த்து மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும். அமைதி நிலவும் இடம்தான் ஆண்டவன் வாழும் இடம். ஆர்ப்பாட்டமான பூஜை முறைகளை விட அமைதியான வழிபாட்டைத்தான் இறைவன் விரும்புவான். அங்குள்ள தெய்வ சாநித்தியம் குறைய நாம் காரணம் என்றால் அந்த பாவம் நம்மைத்தானே சேரும். உங்களுடைய எண்ண ஓட்டங்களை ஆராயுங்கள். சில சமயம் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். எல்லாவற்றையும் இறைவனிடம் சொல்லி வேண்டுதல் செய்ய வேண்டும் என்று ஆலயம் போவோம். ஆனால் அங்கு போய் இறைவன் முன் நின்றதும் நமக்கு பிரச்சனை ஒன்றுமே இல்லாதது போல் தோன்றும். என்ன வேண்டும் என்று நினைத்தோமோ அது மறந்துவிடும். அப்படியென்றால் என்ன அர்த்தம்? இறைவனுக்கு முன்னால் நம் பிரச்சனைகள் எல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, தூசு மாதிரி. உங்கள் சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து விடுவது போல் நினைத்து கொள்ளுங்கள். நம் மனதில் உள்ளதை அவர் அறிவார். தேவையில்லாத விவாதங்களும் வீண் பேச்சுகளும் பாவத்தைத்தான் கொண்டு வந்து சேர்க்கும். யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் கொடுக்கும். ஏன்னா நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்கு செல்கிறது? பிரபஞ்சத்தில் காற்றோடு கலந்து அணுத்துகள்களாக சுற்றி கொண்டிருக்கும். பின்பு அது எங்கிருந்து யாரிடமிருந்து வந்ததோ அவர்களிடமே சென்று அவர்களுக்கே எதிர்வினையாக வரும். கண்ணதாசன் சொல்வார், எந்த வார்த்தையால் பிறர் ஒருவரை நீ திட்டுகிறாயோ அதே வார்த்தை உன் வாழ்நாளிலேயே ஒரு நாள் உன்னை வந்தடையும் என்று. நீங்கள் நல்லா கவனிங்க. இந்த மாதிரி அடுத்தவர்கள் வீட்டில் நடப்பதை ஆராய்ந்து குறை பேசுபவர்கள் வீட்டில்தான் அதெல்லாம் திரும்ப வரும். இது கர்மாவின் நியதி. இறைவனால் ஒவ்வொருத்தருக்கும் இப்படி வாழ வேண்டும், இப்படியெல்லாம் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும் என்பது அவரவர் கர்மாவுக்கு ஏற்ப இறைவன் விதித்த விதி. அதை விமர்சனம் செய்யவோ மாற்றவோ நமக்கு யார் அதிகாரம் கொடுத்திருக்கிறார்கள்? இறைவனை விமர்சனம் செய்து அந்த பாவத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டுமா? இந்த உலகில் நமக்கு என்று ஒரு காரணத்தை முன்னிட்டுத்தான் இப்பிறப்பை இறைவன் கொடுத்து பூமிக்கு அனுப்பியிருக்கிறார். அவரவர்கள் அவரவர் வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போகட்டுமே, நாம் யார் அதை பற்றி விமர்சனம் செய்வதற்கு? மீண்டும் சந்திப்போம். நன்றி.